மே 18 வரலாற்றில் இன்று 1652 வட அமெரிக்காவிலேயே முதல் முதலில் அடிமைத்தனத்தை இல்லாது ஒழிக்கும் சட்டத்தை ரோட் தீவு கொண்டு வந்தது. 1803 ஐக்கிய ராஜ்யம் பிரான்ஸ் மீது போரை அறிவித்தது. 1804 முதலாம் நெப்போலியனை பிரெஞ்சு மன்னனாக செனட் தேர்வு செய்தது. 1869 ஏசோ குடியரசு கலைக்கப்பட்டு ஜப்பானுடன் இணைக்கப்பட்டது. 1956 உலகின் நாலாவது பெரிய மலையான லகோட்சே மலையின் உச்சியை முதல் முதலில் சுவிட்சர்லாந்து மலையேறிகள் எட்டினர். 1969 அப்போலோ 10 விண்கலம் விண்ணுக்கு ஏவப்பட்டது. 1974 சிரிக்கும் புத்தர் என பெயரிடப்பட்ட முதல் அணுகுண்டை இந்தியா வெற்றிகரமாக சோதித்தது. 1990 பிரான்சின் TGV தொடருந்து 515 கிலோமீட்டர் உலகின் அதி உயர் வேகத்தில் சென்றது. 2006 நேபாளம் மதச்சார்பற்ற நாடாகவும் அதன் மன்னர் ஒரு சம்பிரதாய மன்னராகவே இருப்பார் என்று அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் தீர்மானம் நிறைவேறியது. இன்றைய வரலாற்றில் ஆறாவது குடியரசுத் தலைவர் நீலம் சஞ்சீவ் ரெட்டி அவர்களின் பிறந்த நாள். தமிழக விண்வெளி அறிவியலாளர் வே. ராதாகிருஷ்ணன் அவர்களின் பிறந்த நாள். இந்தியாவின் 11வது பிரதமர் தேவகவுடா அவர்களின் பிறந்த நாள் இன்று. இன்றைய நாள் உலக எய்ட்ஸ் தடுப்பு மருந்து நாளாக கொண்டாடப்படுகிறது.